thug life படத்துக்கான பிரச்சனை பயங்கரமாக போயிட்டுருக்கு. கர்நாடக அமைப்பினர் வந்து பார்த்திங்கன்னா கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக முதல்வர் சித்தராமையாவாகட்டும், பிற கன்னட அமைப்புகளாகட்டும், கமல்ஹாசனோட இந்த தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் பிரிஞ்சுது அப்படிங்கிற அந்த வார்த்தையை வாபஸ் வாங்கணும், அவர் மன்னிப்பு கேட்கணும், அப்படி பண்ணால் மட்டும் தான் thug life படத்தை கர்நாடகா ஓட விடுவோம் அப்படின்னு திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ kamal அவர்கள் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டுருவார், மன்னிப்பு கேட்டால் தான் ஒரு படம் ஓடும், இல்லைன்னா ரொம்ப பிரச்சனை ஆகிடும், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பேர் இங்கே வந்து பதறிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது kamal அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதுவும் எங்கே அப்படின்னா இந்த thug life படத்தோட ப்ரொமோஷன்லேயே இந்த விஷயத்தை வந்து கிளியர் பண்ணிட்டாரு. கேரளாவில் தான் இந்த thug life படத்தோட ப்ரொமோஷன் போயிட்டுருக்கு. அப்போது அவங்கக்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, சார் இப்போ நீங்கள் தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் பிரிஞ்சுதுன்னு சொல்லிட்டீங்க போகிற போக்கில், இப்போ பாருங்கள் நிறைய பேர் உங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க, கன்னட அமைப்புகள், கர்நாடக முதல்வர் எல்லாரும் உங்களை வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்களே, இது குறித்து நீங்கள் என்ன சார் கேட்க போறீங்க, மன்னிப்பு கேட்குறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு kamal அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, இங்கே பாருங்க, எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட வரலாற்றை தான் நான் பேசினேன், இந்த பிரச்சனையையும் thug life படத்தையும் மக்கள் பார்த்துக்குவாங்க, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மொழியை பற்றி என்ன தெரியும், அவங்களுக்கு மொழியை பற்றி பேச தகுதியே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஏன் என்னையுமே சேர்த்துக்கலாம்னு வச்சுங்களேன். ஸோ இவங்களுக்கு இது பற்றின ஒரு போதிய படிப்பினை இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதனால தான் என்னையும் சேர்த்தியே நான் சொல்கிறேன். ஸோ இந்த பிரச்சனை பற்றிய ஆழமான கருத்துக்களை நம்ம வந்து வரலாற்று ஆய்வாளர்கள், மொழியாளர்கள், தொல்லியல் நிபுணர்களிடம் வந்து விட்டுடுவோம். இது என் பதிலல்ல, விளக்கம். அன்பு என்னைக்குமே மன்னிப்பு கேட்காது அப்படின்னு அந்த ஒரு புது வார்த்தையும் சேர்த்திட்டாரு. ஸோ மொத்தத்தில் கூட்டி கழித்து பார்த்தா மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு kamal அவர்கள் திட்டவட்டமாக சொல்கிறாரு. அது மட்டும் கிடையாது, போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு மொழியை பற்றி பேச தகுதியே இல்லைன்னு ஒரு வார்த்தை பயங்கரமாக சொல்லிட்டாரு. ஸோ இதனாலேயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து பயங்கர சூடாவாங்க. ஸோ அங்கிருந்து என்ன ரிஃப்ளெக்ஷன் வருது, சொல்லி வச்ச மாதிரியே thug life படத்துக்கு வந்து கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா, அந்த தடை நீடிக்குமா? அப்படியே தடையை வந்து மீட்டினாலும் கூட படம் கர்நாடக மக்கள் கமலோட இந்த கருத்தை மைண்டில் வச்சே தியேட்டருக்கு வருவாங்களா, இது வெறுப்பாக உமிழாதா? ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். மொத்தத்தில் kamal மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு.